Welcome to Ponmani Hotel YouTube channel. நம்ம கடையோட டின்னர் சீரீஸில் லாஸ்ட்டாக போட்ட வாழைப்பழ சப்பாத்திக்கு சூப்பர் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இன்றைக்கி அதே டின்னர் சீரீஸில் நம்ம கடையோட ரொம்ப ஃபேவரட்டான பன் பரோட்டா நம்ம மாஸ்டர் வந்து எப்படி சூப்பராக போடுறாங்கன்றதை பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம மாஸ்டர் டவியில் வந்து மாவு பிசைய போகிறாங்க. ஏன்னா டவியில் பிசைகிறதுனால நமக்கு மாவு எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். அதுக்காகத்தான் இதில் பிசைகிறோம். அதுக்கு டவியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, அந்த மாவுக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 கிலோ மைதா மாவு வந்து போடுறோம். அதை போட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறாங்க. நீங்கள் இந்த டவியில் பிசையும் போது பாருங்கள், கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் எவ்வளோ நல்லா பிசைஞ்சு வருதுன்னு. அதே மாதிரி நம்ம இதில் எந்த விதமான எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸுமே வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் தண்ணி, உப்பு, மாவு மட்டும்தான். ஆயிலோ இல்லை முட்டையோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நம்ம கடையில் வெஜிடேரியனும் சாப்பிட வராங்க, நான் வெஜிடேரியனும் சாப்பிட வராங்க. அதனால நம்ம முட்டை போட்டு நம்ம பிசையறதில்ல. எல்லாருமே பரோட்டா சாப்பிட்ணுன்றதுக்காக நம்ம வந்து முட்டைலாம் போட்டு பிசையாமல் வெறும் மாவு, தண்ணி, அப்புறம் உப்பு மட்டும் போட்டு பிசைகிறோம். இப்படி போட்டிங்கன்னாலும் பரோட்டா சூப்பராக வருன்றதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம காமிக்கிறோம். இன்னொரு நாள் முட்டை போட்டும் காமிக்கிறோம், அப்புறம் வாழைப்பழம் அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டும் காமிக்கிறோம். இன்றைக்கி இதில் போட்டாலே நமக்கு பன் பரோட்டா எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாஸ்டர் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டாங்க. பாருங்கள், வேஸ்டேஜே எதுவும் இல்லாமல் அந்த டவியில் வந்து மாவு ரொம்ப ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்திருக்காங்கன்னு. ரொம்ப கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக இருக்கணும் மாவு. அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து இதை வந்து கொஞ்சம் ஸ்மால் ஸ்மால் போர்ஷனாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் அதில் வந்து கோலி போட முடியும். இப்போ அந்த பெரிய மாவு வந்து ஃபுல்லாக சின்ன சின்னதாக ஆக்கியாச்சு. இப்போ இதில் இருக்கிறத எடுத்து வந்து கோலி போட போகிறாங்க. கோலி வந்து எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம மாஸ்டர் வந்து கையில் எடுத்து நமக்கு வந்து ப்ரெஸ் பண்ணி கோலி போடுறாங்க. நீங்கள் அதை வந்து தேய்ச்சி நீங்கள் ஈக்குவலாக வந்து கட் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து எடுக்கிறதுனால பாருங்கள், எல்லா கோலியும் வந்து நமக்கு ஒரே அளவில் இருக்குது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கோலியும் ஒரே சைஸில் தான் வரும். நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி அளவில் வரும். இப்போ அந்த எடுத்த எல்லா போர்ஷன்லேயுமே இந்த மாதிரி வந்து கோலி போட்டு எடுத்து வச்சுப்பாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து எப்படி வீசுகிறாங்கன்னு பார்க்கலாம். வீசுறதுக்கு அந்த திண்டுலையும் ஃபுல்லாக வந்து எண்ணெயை வந்து தேய்ச்சிடுவாங்க. கையிலையும் எண்ணெய் தேய்ச்சிப்பாங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வீசுவாங்க. இதில் நம்ம சப்பாத்தி கட்டையோ எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. கையிலேயே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வீசுறதுனால இன்னும் நல்லா நமக்கு பன் மாதிரி அதுவே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வீசி எடுத்தால் தான் நமக்கு வந்து சூப்பராக வந்து பன் பரோட்டா மாதிரி வரும். இப்போ வீசி எடுத்து வச்சதை திருப்பியும் கையில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதை இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வந்து போட்டுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம கையிலே தடவி கொடுத்து போடுறதுனால நமக்கு பரோட்டா இன்னும் நல்லா வரும். ஏன்னா சப்பாத்தி கட்டையை விட நீங்கள் கையில் ப்ரெஸ் பண்ணி போட்டு பாருங்கள், இன்னும் நல்லா வந்து நமக்கு பரோட்டா வந்து நல்லா வரும். இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து வீசி எடுத்து வச்சது எல்லாத்தையுமே கையோடு வந்து தட்டி தட்டி இந்த மாதிரி கல்லில் எடுத்து போட்டால் அந்த பரோட்டா பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் வீசினதை வச்சாலும் இல்லை நம்ம தட்டி தட்டி வைக்கிறத ரொம்ப நேரம் வச்சாலும் பரோட்டா ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். அந்த எண்ணெயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிடும். ஏன்னா நம்ம கையில் தடவி இருக்க எண்ணெயை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து இதை தட்டி போடுறோம். அதில் எந்த எண்ணெயுமே சேர்க்கலை. அதனால் உடனே நம்ம வீசிட்டு அதை தட்டி வந்து போட்டு எடுத்துடணும். இப்போ அந்த மாதிரி தட்டின ஒரு செட்டை ஃபுல்லாத்தையுமே வந்து கல்லில் போட்டுட்டாங்க. இப்போ இதில் தான் வந்து நம்ம இதுக்கு தேவையான எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். எண்ணெயை வந்து மாவு பிசையும் போதெல்லாம் போடலை, வெறும் அதை வீசுறதுக்கும் அதை வந்து தட்டி போடுறதுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ வந்து எண்ணெயை போட்டு இதை வந்து வாட்டி எடுக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ கோல்டன் கலரில் வந்து மாறுதுன்னு. இப்போ இதை வந்து சென்டரில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு அடுப்பு இருக்குன்றதுனால அங்கே தான் நமக்கு வந்து சீக்கிரமாக வேகும். அதனால் முன்னாடி இருக்கிறதும் பின்னாடி இருக்கிற போட்டிருக்க செட்டும் வந்து ஃபுல்லாத்தையுமே வந்து மாற்றி மாற்றி விடுவாங்க. அப்போ தான் எல்லாமே வந்து ஈக்குவலாக வந்து வெந்து எடுக்க முடியும். பாருங்கள், அந்த சென்டரில் இருந்த எல்லாமே வந்து கோல்டன் கலராக மாறிடுச்சு. அதனால் இப்போ மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் வந்து மாற்றி விடுறாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையுமே வந்து திருப்பி போட்டாச்சு. இப்போ ஒன் சைடு வந்து நல்லா வந்து வெந்துடுச்சு. நல்லா வந்து கோல்டன் கலர்லேயும் வந்துடுச்சு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக கோல்டன் கலரில் வந்திருக்கு. இது நீங்கள் உடனே தட்டி போட்டிங்கன்னா தான் இவ்வளோ நல்லா வரும்.
இப்போது அந்த சைடும் ரெண்டாவது சைடும் வெந்துடுச்சு. இப்போ அதை எடுத்து கையோட சூட்டோட சூட்டாக வந்து இந்த மாதிரி தட்டிடணும். அது வந்து இன்னும் கொஞ்சம் பரோட்டாக்கு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் அப்படியே எடுத்துட்டிங்கனாலும் பரோட்டா கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூட்டோட சூட்டாக தட்டும்போது நல்லா சாஃப்டாக வந்து வந்துடும். அவ்வளோதான், பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா இதோட சிக்கன் கிரேவி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் பார்த்திங்கன்னா ஒரு 6-6:30க்கே ரெடியாக இருக்கும். வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம கடையை விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நெக்ஸ்ட்டு டின்னர் சீரீஸில் கொத்து பரோட்டா தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொத்து பரோட்டா வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.